Vande Mataram. The news station அப்படின்னு சொல்லி ஆனந்த விகடனில் ஒரு செய்தி. இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் அப்போ வந்து கார்த்திகேயன் வந்து இங்கிலீஷில் இப்போ புக் எழுதினார் ராஜீவ்காந்தி கொலை கேஸை பற்றி. அவர் முன்னாள் சிபிஐ அதிகாரி கார்த்திகேயன் ஐபிஎல் ஐபிஎஸ் எழுதின புத்தகம் ரிலீஸ் அன்னைக்கே பரபரப்பை கிளப்பிடுச்சு. ராஜீவ்காந்தி படுகொலை ஒரு புலனாய்வு புத்தகத்தை கார்த்திகேயன் போன வருஷம் ஆங்கிலத்தில் எழுதி வெளியிட்டிருந்தார். கேஸில் சேல்ஸில் செம ஹிட். ரிலீஸ் ஆன ஒரே வருஷத்தில் மூணு பதிப்பு போட்டாச்சு. இது போக மராத்தி, ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு, பஞ்சாபி இதன் மொழிபெயர்ப்புகள் எல்லாமே ஹிட். இப்போ பத்திரிகையாளர் சந்திரமௌலி இதை தமிழில் சந்திரமௌலி தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். புத்தகத்தை நீதிபதி கற்பக விநாயகம் வெளியிட போகும்போது எக்ஸ்கியூஸ் மீன்னு ஒருத்தர் எழுந்திருத்தார். ஒருத்தர் ராஜீவ்காந்தி கொலை இன்வெஸ்டிகேஷன் டீமில் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன், விசாரணை இன்னும் முடியவில்லை, அதற்குள் அதை பற்றின இந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, விசாரணை டீமில் என் பேரே இல்லை, தயவுசெய்து புத்தகத்தை புக்கை வெளியிடாதீங்க கடகடன் பேசிட்டு வெளியே போயிட்டார். அவர் நீதிபதி கற்பக விநாயகம், கார்த்திகேயன் எல்லாரும் ஒரு நிமிடம் ஸ்தம்பிச்சு அப்படியே நான் ஆனாங்கன்னு போடுறா சரியா தெரியல எனக்கு. நான் ஒன்று என்ன ஏதுன்னு விசாரித்து பார்க்கலாம்னா என்ன ஏதுன்னு விசாரித்து பார்க்கலாம் தேடினா பார்ட்டியை காணோம். இந்த மாதிரி ஒரு ஐயக்குத்தனமான ஒரு பத்திரிக்கை ஜூனியர் விகடன் தான் நடத்த முடியும். நான் வந்து தடா சட்டத்தில் தடா ஜட்ஜி ஒருத்தர் தீர்ப்பு கொடுத்துருந்தார், செல்வகுமார் ஒருத்தர். அதில் நான் என்ன கேட்டிருந்தேன்னா, ராஜீவ்காந்தி கொலை கேஸில் இது வரைக்கும் என்ன டெவலப்மெண்ட் இருக்குது, என்னென்ன சிபிஐ உங்கள்கிட்ட என்ன ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்கு, ஏன்னா மூணு மாதத்துக்கு ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணணும் தடா கோர்ட்டில் அப்படின்னு இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கேஸ் முடியாதனால உங்களுக்கு நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டு இந்த கேஸ் முடியல அதனால் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாரு. நான் கேட்குற டீட்டெயிலே கொடுக்க முடியாது. ஆனால் கார்த்திகேயன் புக் எழுதி ரிலீஸ் பண்ணுறாரு. அதே தடா சட்டத்தில் ஒரு ஜெயிலில் போட்டிருக்கணும் பண்ணுற அதை விட்டு தரீங்க. ஆனால் இவன் எழுதுறான் பாருங்க, என்றவரை என்றவரை காணோம் என்ற என்ற வனையும் போட்டிருக்கானா என்ற வரையும் தெரில, என்ற வரை காணோம். சரி, புத்தகம் எப்படி அதெல்லாம் இருந்தது. நான் அங்கே போயிருந்தேன். அந்த தடா ஜட்ஜி கொடுத்த பெட்டிஷன் ஜட்ஜி ரெக்கமெண்ட் காப்பியை எல்லார்கிட்ட கொடுத்தேன். எல்லா பத்திரிகை எல்லாரும் பரபரப்பாக ஒரே பரபரப்பு ஓடி ஓடி வராங்க. நான் இப்போ எந்திரிச்சு கத்தும் போது அப்புறம் பிளாக் கேட் வந்து தான் என்னை வெளியே கொண்டு போனாங்க. உண்மையை இந்த வாய்மையின் வெட்டிட்டு புக் எழுதியிருக்காரு, அதில் நான் ஒரு முக்கியமான ஒரு அதிகாரியாக சார் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்தேன், என் பேரை விட்டுட்டார், அப்புறம் எங்கேருந்து வாய்மையின் வெட்டி வரப்போகுதுங்க, இந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணாதங்க, கேஸ் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு, நடந்தால் நீங்களும் ஜெயிலுக்கு போவீங்க தடா கோர்ட்டில், தடா சட்டத்துக்கு நீங்களும் ஜெயிலுக்கு போயிடுங்க சார் கற்பக விநாயகத்துக்கிட்ட சொல்லிவிட்டு நான் கத்துனா உடனே பிளாக் பிளாக் கேட்ஸ் வந்து வெளியே கொண்டு போயிட்டாங்க. எல்லா பத்திரிகைக்காரனும் பேட்டி எடுத்தாங்க. தினமணியில் மாத்திரம் பத்திரிக்கை புக்கு வெளியிட்டதை மாத்திரம் போட்டேன். ஆனால் நான் கலாட்டா பண்ணதை போடல. ஒரு வகையில் ஆனந்த விகடனுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா இந்த செய்தியை ரெக்கார்ட் பண்ணான். பார்ட்டியை காணும்னு போட்டாலும் அப்புறம் நான் காட்டமாக லெட்டர் எழுதினேன். அவனை அன்னைக்கே ஆனால் தண்டி இலங்கை தமிழனை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறான் இலங்கைக்காரன் இலங்கைக்காரன் எல்லாம் இவனுங்களால் வந்த வேலை தான். உண்மையை வெளியே சொல்லியிருந்தாங்கன்னா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து போராடுறேன், தொண்ணூற்றி ஒம்போதில் போராடி கேஸெல்லாம் போடுறேன், முறையாக நடந்திருந்தாங்கன்னா இலங்கை தமிழர்கள் அழிஞ்சிருக்காது. ஆனால் எல்லாம் விதி நடந்து போச்சு. ஆனால் இப்போது பிரதமர் மோடிக்கு கை விலங்கு போட்டிருக்கான்ல, நாங்கள் வந்து அதை நிறுத்திட்டா இதை நிறுத்திட்டேன்னு சொல்லக்கூடாது. ஆனந்த விகடனே திருப்பி அந்த பத்திரிக்கை வெளியே வர விடாமல் பண்ணணும். அதுக்கு வந்து பாரத் மாதா கி ஜெய் பார்ட்டி ஏதாவது பண்ணி இவனுடைய இல்லைன்னா தேசத்தை நாசப்படுத்திடுவான் அந்த ஆனந்த விகடன். ஏன்னா இது ஏதோ ஏடகப்பட்ட மத வெறியர்கள் கையில் மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியா தான் இருக்கும். இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு வக்கரமான புத்தியெல்லாம் வராது. ஒரு பாரத பிரதமருக்கு கையில் விலங்கு போட்டு படம் போடுறதெல்லாம் அந்த வக்கர புத்தி வராது, மத வெறியாக தான் இருக்கும். அதனால் கடுமையான நடவடிக்கை எடுக்க மாட்டுக்கு. ஐயா பாரதிய ஜ பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களே, தயவு கூர்ந்து ஆனந்த விகடனை ஆனந்த விகடனுக்கு ஒரு கடுமையான பாடம் கற்பித்து விடுங்கள். ஜெய்ஹிந்த்.